வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
போதைப்பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய நடவடிக்கையின் கீழ் ஒரே நாளில் ஆயிரம் பேர் கைது. நாட்டில் அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடைபெறும், அனுர அரசின் அமைச்சர் உறுதி. நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. பெண் சுற்றுலா பயணிக்கு அந்தரங்க உறுப்பை காட்டிய சந்தேக நபர் கைது. தமிழ் மக்களுக்காக மரணித்த மாவீரர்களுக்கு மதிப்பு கொடுங்கள், ஸ்ரீதரன் எம்பி சபையில் வேண்டுகோள். அனைத்து அரச நிறுவனங்கள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்குமாறு அரசாங்கம் அவசர கடிதம். யாழ்ப்பாணத்தில் ஒரே நாளில் வெவ்வேறு இடங்களில் போதைப் பொருட்களுடன் பலர் கைது, தொடரும் கைது நடவடிக்கைகள். மன்னார் கடற்கரைக்கு திடீரென படையெடுத்த டொல்பின் மீன்கள், சந்தோஷமாக பார்த்து மகிழ்ந்த பிரதேச மக்கள். மட்டக்களப்பில் கடும் மழை, வெள்ளத்துடன் அலைந்து திரியும் மீன்கள்.
போதைப்பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று ஒரு நாளில் மாத்திரம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொரு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் ஆயிரத்தி நூற்றி பதினைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து ஹெரோயின் ஐநூற்றி முப்பத்தி ஒரு கிராம், ஐஸ் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு கிராம், கஞ்சா எட்டு கிலோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கிராம், போதை மாத்திரைகள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மாத்திரைகள் உட்பட பல போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கையில் ஒன்பது மாகாண சபைகளுக்கும் தேர்தலை நடாத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு அஞ்சுகிறது என்று முன்வைக்கப்படும் எதிரணிகளின் குற்றச்சாட்டை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அடியோடு நிராகரித்துள்ளார். அடுத்த வருடம் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். எதிரணிகள் கூட்டணி வகுத்து வந்தால் கூட ஆளுங்கட்சியே வெற்றி நடை போடும். எதிரணிகள் மண் கவ்வும் தேசிய மக்கள் சக்தி அரசு கவிழாது, மக்கள் சக்தி எமக்கு இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அத்துடன் மழை வெள்ளத்துடன் மீன்களை ஒத்த வடிவமுடைய வெட்டுப்பனியான்கள் என்று பேச்சு வழக்கில் அழைக்கப்படும் மீனினம் தெருவில் வெள்ளத்துடன் செல்லும் காணொலிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. மேலும் மட்டக்களப்பு நகரை அமைத்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை கிடைத்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதல் மழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடும் மழை மற்றும் பலத்த இடிமின்னல் காற்று தொடர்பில் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்றைய தினம் சனிக்கிழமை பிற்பகல் ஒரு தொகை டொல்பின் மீன்கள் கூட்டமாக கடற்கரையை வந்தடைந்துள்ளன. இந்த நிலையில் இதனை அறிந்த அப்பகுதி கடற்தொழிலாளர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் சென்று அவற்றை பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டொல்பின் மீன்கள் விளையாடியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறித்த டொல்பின் மீன் இனம் மன்னார் மாவட்டத்தில் கரையோர பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்தவை இதுவே முதல் தடவையாகும். யாழ்ப்பாண புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பருத்தித்துறையில் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரசு நிறுவனங்கள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பாவனைக்கான தேவையை முற்றாக நீக்குவதற்கும் இந்த குழுக்கள் செயற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் ஊடாக அமைச்சுகள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை நாளை வெளியிடப்பட உள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது பாவனையாளர்கள் நிறுவனங்களில் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை எடுத்து அவர்களை காவல்துறையிடம் ஒப்படைக்கும் பொறுப்பு நிறுவன தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணம் திருக்கோயில் பகுதியில் வெளிநாட்டு சுற்றுலா பெண் ஒருவரிடம் பாலியல் தொல்லை செய்த சம்பவத்தில் தேடப்பட்ட சந்தேக நபரை போலீசார் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தி மூன்று வயது திருமணமானவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு சுற்றுலா வந்த நியூசிலாந்து பெண்ணொருவர் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி சுற்றுலா சென்றிருந்த போது ஒரு இளைஞர் தகாத நடத்தையில் ஈடுபட்டதாக கூறி இலங்கை சுற்றுலா போலீசிடம் முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த சம்பவத்தின் வீடியோவும் அவர் சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக சுற்றுலா பிரிவு போலீசார் நடத்திய விசாரணையில் சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு பெண் அன்று அருகம்பையிலிருந்து பாசிக்குடாவுக்கு சென்ற போது திருக்கோயில் பகுதியில் குறித்த சம்பவம் நடந்ததாக தெரியவந்துள்ளது.
அந்த துயிலும் இல்லத்துக்குள் இப்பொழுது கட்டடங்களையும் இராணுவத்தினர் கட்டுகிறார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், நாங்கள் வடக்கு கிழக்கிலே உள்ள துயிலும் இல்லங்களை உடனடியாக விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டதாக இல்லை. இந்த நாட்டிலே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும், சமாதானம் பெற வேண்டும். ஒரு புதிய அரசு வந்திருக்கிறீர்கள். இந்த புதிய அரசு ஓர் ஆண்டுகளை கடந்திருக்கிறீர்கள். நாட்டிலே முதலாவது மனங்கள் ரீதியாக நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். நீங்கள் இப்பொழுதும் தமிழ் மக்களுக்காக போராடி இந்த மண்ணிலே மாண்டு போன மாவீரர்களுடைய துயிலும் இல்லங்களில் அவர்களுடைய அந்த சமாதிகளுக்கு மேல் சப்பாத்து கால்களோடு இராணுவம் உதைபந்து விளையாடுவதும், இராணுவம் நடந்து திரிவதும், அந்த இடங்களை உதாசீனம் செய்வதும் இந்த நாட்டிலே மக்களுக்கும் உங்களுக்கும் எங்களுக்குமான நல்லிணக்கத்துக்கான இடைவெளியை அதிகரிக்குமே தவிர அது கிட்ட ஒற்றுமையாக கொண்டு வராது.